நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அண்ணா யூனிவர்சிட்டி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு ப்ராஜெக்ட் அசோசியேட், ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் காலி இடத்துக்கான வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Job location Chennai. Eligibility பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். கான்ட்ராக்ட் பேசிஸ் கவர்மெண்ட் ஜாபுங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரியே சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் எவ்வளோ, சேலரி ரேட் எவ்வளோ, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குது, அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ, அப்ளை பண்ண டேட் எப்போ, இதில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ணால் போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசோசியேட் ஒன்றுக்கு வந்து நான்கு காலி இடத்துக்கு என்ன வேலை வாய்ப்பும், ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் வந்து ஆறு காலி இடத்துக்கு என்ன வேலை வாய்ப்பும், டோட்டலாக வந்து பத்து காலி இடத்துக்கு என்ன வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசோசியேட் ஒன் போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்இ எம்டெக் முடிச்சிருக்காங்க. எம்இ எம்டெக்கில் வந்து என்ன கோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா environmental engineering, environmental management, environmental science and technology முடிச்சிருக்காங்க. இல்லைனா எம்எஸ்சி டிகிரியில் வந்து environmental science, environmental biotechnology, microbiology, biotechnology, agriculture microbiology, chemistry, environmental chemistry, biochemistry, nano technology, soil science and agriculture chemistry, applied chemistry முடிச்சிருக்கவங்க project associate one போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக்கில் வந்து civil engineering, environmental engineering, agriculture engineering, agriculture and irrigation engineering முடிச்சிருக்கவங்க apply பண்ணுற மாதிரியும், பிஎஸ்சி டிகிரியில் வந்து environmental science, microbiology, agriculture, biotechnology, chemistry, biochemistry முடிச்சிருக்கவங்க, நானோ டெக்னாலஜி பாட்டனி முடிச்சிருக்கவங்க, சுவாலஜி முடிச்சிருக்கவங்க, அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கவங்க, பிளான்ட் சயின்ஸ் முடிச்சிருக்கவங்க இந்த ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான உங்களுக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசோசியேட் ஒன்றுக்கு வந்து இருபத்தெட்டாயிரத்துலேருந்து தொடங்கி ப்ராஜெக்ட் அசிஸ்டண்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து தொடங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு போஸ்ட்டுமே வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. கேண்டிடேட்ஸ் பேஸ் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஷார்ட் லிஸ்ட்டு செலக்ட் பண்ணி அவங்க எப்படி கூப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இமெயில் மூலமோ இல்லைனா எஸ்எம்எஸ் மூலமோ இல்லைனா ஃபோன் கால் மூலமோ வந்து கூப்பிடுவாங்க உங்களுக்கு வந்து. அடுத்தபடியாக அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ மூலம் தான் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுற டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் வந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஆன்லைன் உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க், இந்த வேலை வாய்ப்பு notification link, official website link நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.